இனிய வணக்கங்கள். எதிர்பாராத ஒரு நிகழ்வு. நான் அட்டப்பாடிக்கு வந்ததும் இந்த பள்ளிக்கு வருவதும். கந்தசாமி சார் வந்தார். சார், நீங்கள் எங்கள் பள்ளிக்கு வரணும், பாரதி சகாப்தம் யார் நடத்துகிறாங்க என்பதெல்லாம் சார் வந்து அழைப்புதல் கொடுத்தபோது தான் எனக்கு தெரியும். இந்த கல்லூரிக்கு வந்ததுக்கப்புறம் பேசுகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா மாணவர்கள் குறைவு. ஏன்னா சித்தூர் கல்லூரி என்று சொல்லும்போது இளங்கலை, முதுகலை அப்படியெல்லாம் இருக்கிறதுனால இங்கே வந்தபோது எனக்கு ஒரு மன சங்கடமாகவே இருந்தது. கூப்பிட்ட உடனே இனி அது மட்டுமல்ல, தமிழ் மாணவர்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு என்பதை இழப்பதற்கு எனக்கு சங்கடம். இன்றும் ஒரு சின்ன ஒரு சிக்கல் வந்தது. நேற்று கல்லூரிக்கு நம்ம மாவட்ட அதிகாரி அவர்கள் வருவதாக ஒரு அறிவிப்பு வந்தது. வந்தபோது 2 நாளாக முதல்வர் பொறுப்புலேயே நான் இருந்தேன். அவர் இப்போ முதல்வராக இருக்கக்கூடியவருக்கு ஏதோ ஒரு பயிற்சி வகுப்பு திருவனந்தபுரத்தில் நடக்குது என்பதனால அவங்க போயிட்டாங்க. நேற்று தான் சொன்னாங்க. சொன்னபோது காலையில் வருவாங்களா மதியம் வருவாங்களாங்கிறது தெளிவாக தெரியவில்லை. எனக்கு ஒரு சங்கடம். சார் வேறு சொல்லிட்டாரு, மதியம் வச்சுக்கலாங்கிற மாதிரி சொன்னார். ஒருவேளை கூப்பிட்டு சொல்லிடலாமா சார், இப்படி ஒரு சிக்கல் இருக்குது, என்ன சொல்லலாம் என்று சொன்னபோது இனி என் மனதில் ஒருவேளை காலையில் வந்துட்டாங்கன்னா அந்த பிரச்சனை இல்லையே, பார்த்துட்டு சொல்லுவோம் போது 11 மணிக்கு வரும் என்று சொன்னார்கள். அது முடிந்து விட்டது. அந்த இங்கே வந்ததும் ஒரு சின்ன தடங்களாகவே வரும்போது தான் சொன்னார், மேலதிகாரிகள் வர்றாங்க. அப்போ நான் சொன்னேன், பரவாயில்ல சார், நான் வேணா அவங்க வரும்போது நம்ம இந்த நிகழ்ச்சியை நடத்துவது சரியாக முறையாக இருக்காது என்பதனால நான் திரும்ப போயிட்டு இனி ஒரு நாள் சொல்லுங்கள் வந்து நடத்திக்கலாங்கிற மாதிரியான ஒரு நிலை இருந்தபோது அவங்க வந்து உடனே போயிட்டாங்க என்கிற மாதிரியான இதெல்லாம் இருந்தது. மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் மற்றும் பிஆர்சியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நாகராஜ் அவர்கள். ஏன்னா நாகராஜும் நானும் இளங்கலை படிக்கின்ற போது நான் விக்டோரியா காலேஜிலேருந்து பேச்சு போட்டிக்கு வருவேன், இவர் சித்தூர் காலேஜ்லேருந்து பேச்சு போட்டிக்கு. எங்கள் 2 பேர்த்துக்கு தான் போட்டியாக இருக்கும். ஒரு முறை அவர் வெல்வார், ஒரு முறை நான் வெல்வேங்கிற மாதிரியான ஒரு முறையில் அப்படி ஒரு போட்டியான ஒரு சூழலில் அப்படியே வாழ்ந்து வந்தவர்கள். அது மாதிரி இதை விட இன்னொரு மகிழ்ச்சி என்று சொன்னால், என்னுடைய மாணவர்கள் இங்கே ஆசிரியர்களாக இருக்கிறார்கள் என்பது அதை விட, ஏன்னா ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறை இந்த நல்ல ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லும்போது அதை விட மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, செல்வி டீச்சர் அவர்கள் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி இப்போல்லாம் கம்ப்யூட்டர் வந்துருச்சு. அப்போ வந்து டைப்ரைட்டிங் தான். அங்கே போய் படித்து லோவர் ஹையர்லாம் அப்போ அங்கே பார்த்தோம், நண்பர்களாக இருந்தோம். பல ஆண்டுகளுக்கு பின் இங்கே வந்து பார்க்கும்போது அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
மாணவர்களை சந்திப்பது, இங்குள்ள ஆசிரியர்களை சந்திப்பது, இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சி. இப்போ பாரதி ஒரு சகாப்தம் என்று சொல்லியிருக்கிறார்கள் தலைப்பு. இதை நான் விரும்பவில்லை. ஏன்னா அது சகாப்தம் என்பது 100 வருஷமோ 1000 வருஷம் ஆகிட்டு போட்டோம், பிரச்சனை இல்லை. 1000 வருஷத்திலையும் பாரதி இங்கு நின்று போவதில்லை. பாரதியினுடைய படைப்புகளும் பாரதியும் என்று தமிழ் சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ அன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பான் நம் பாரதி. அதனால தான் இந்த சகாப்தம் என்கின்ற வார்த்தையை நான் மறுக்கிறேன் என்று சொல்வதற்கு காரணம். ஏன்னா இன்று 1882ஆம் ஆண்டுல டிசம்பர் 11ஆம் தேதி பாரதி பிறக்கிறார். இப்போ இன்று பார்க்கிற போது 142 ஆண்டுகளுக்கு பக்கம் நெருங்கிடுச்சு. இப்போ ஏன் இந்த பாரதியை பற்றி ஒரு நிகழ்ச்சி, ஒரு கருத்தரங்கம் நடத்த வேண்டும் என்று யார் சொன்னார்களோ என்று தெரியவில்லை. ஆனால் இது ஒரு நாள் நிகழ்வாக மட்டும் இருப்பதில் எனக்கு விருப்பமில்லை. தமிழ் சங்கத்தினுடைய ஆண்டு விழாவுக்காக கொண்டு வரப்பட்டு என்றாலும் அதை பாரதியை தேர்ந்தெடுத்ததில் மகிழ்ச்சி. ஆனா இந்த பாரதியை பற்றி ஒரு நாள் நிகழ்வாக மட்டுமே போய்விடுவதில் வருத்தமும் இருக்கிறது. இது இங்க மட்டுமல்ல, கல்லூரியிலும் இதேதான். எங்கும் பாரதியை அப்படின்னா எனக்கு ஒரு எண்ணம் தோன்றியது என்னன்னா, பாரதியினுடைய பிறந்த நாளோ இல்லை நினைவு நாளோ ஆண்டுக்கு ஒரு முறையாவது பாரதியை பற்றி நினைவு கூறக்கூடிய ஒரு தன்மை இருக்குமானால், ஏன்னா பாரதியை ஏன் பேசுகிறோம் என்று சொன்னால், பாரதி தமிழ் கவிஞன் என்பதனால மட்டும் அல்ல, பாரதி வேறு விதமான ஒரு ஆற்றல் உடையவன், ஒரு சக்தி படைத்தவன். மாணவர்களுக்கு பாரதியை தெரிந்து கொள்ளும் போது ஒரு உற்சாகம், ஒரு முயற்சி செய்ய வேண்டும் என்கின்ற ஆற்றல் எல்லாம் வரக்கூடிய ஒரு தன்மை யாரிடத்தில் இருக்குது? பாரதி இடத்துல. ஏன்னா அடிபட்டு வந்தவன் பாரதி. ஏன்னா 1882 டிசம்பர் 11ஆம் தேதி பிறந்த பாரதி
சரி சார், ஓகே
5 வயதில் தன்னுடைய தாயை இழக்கிறான், 7வது வயதில் தன்னுடைய தந்தையை இழக்கிறான்.
okay sir, okay சரி சார்.
அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வாழ்கின்ற ஒரு நபர் எந்த சூழலில் அவருடைய வாழ்க்கை அமைந்திருக்கும் என்பதை நாம் யோசித்து பார்க்கிறோம். தன்னுடைய பெற்றோரை இழந்து வாழக்கூடிய ஒரு சூழலில் இன்று தமிழ் சமூகமே உலகமே போற்றக்கூடிய ஒரு நபராக 39 ஆண்டுகளே வாழ்ந்த பாரதி இருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய ஆற்றல் எத்தகையது? பாரதி சாதாரண மனிதன் அல்ல. ஒரு பாடலை சொல்லுவான். இப்ப சாதாரண மனிதனுடைய வாழ்க்கை என்பது எப்படி இருக்கிறது? பிறக்கிறோம், நம்ம யாரோ பெற்றோர்கள்லாம் வளர்க்குறாங்க, ஒரு நிலைக்கு வருகிறோம். அந்த மேல அந்த படித்து ஏதோ ஒரு நிலைக்கு வந்த உடனே நம்ம நம் பொருளாதாரத்தை தேடுகின்றோம். எதற்காக? நம்முடைய வாழ்க்கை நல்லதாக இருப்பதற்காக. அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே வாழ்ந்து வாழ்ந்து கடைசியில செத்து போறோம். இதுதான் மனிதனுடைய சமூகத்தினுடைய வாழ்க்கையா. இதை பாரதி ஒரு கேள்வியாக முன்வைக்கிறார். தேடி தினஞ்சோறு தின்று சின்னஞ்சிறு கதைகள் பேசி கூடி கிடப்பருவம் எய்தி கூற்றுக்கிரையென வாழும் வாழ்க்கையை நான் விரும்பவில்லை. பராசக்தியில் கேட்கிறார், எதற்காக நான் வாழ்கிறேன்?
சொல்லலாம்.
அதில் சொல்லுகிற போது தேடி தினஞ்சோறு தின்று.
ஆமாம்.
தினமும் எதற்காக நம்ம வாழ்க்கை நடத்துகிறோம்? இந்த ஆசிரியர் வேலையாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம சாப்பிடுவதற்காக.
இல்லை இல்லை இல்லை, அவங்க சொல்லலை. பண்ணலை பண்ணலை.
தேடி தினஞ்சோறு தின்று சின்னஞ்சிறு கதைகள் யாரையாவது பார்க்கும்போது இதை பேசிட்டோம்.
ம்.
கூடி கிழப்பருவமே அப்படின்னு காலம் போய் என்ன ஆகும், வயசாகிறது. அதுக்கப்புறம் கூற்றுக்கிறேன வாழும் வேடிக்கை மனிதரை போல் வாழ்வேன் என்று நினைத்தாயோ பராசக்தி. கேள்வி
சொல்லல அவங்க.
இது எதை சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த மாதிரியான பாரதியினுடைய இந்த தன்மையை, உணர்வை நம் மாணவர்கள் சொல்கின்ற போதுதான் இந்த மாணவன் என்ன செய்வான், இப்படியெல்லாம் பாரதியினுடைய ஆற்றல் இருக்கிறதுனா நம்மளுடைய ஆற்றலும் நாம் எப்படி வாழ வேண்டும், இந்த சமூகம் எப்படி இருக்கிறது, அந்த சமூக வாழ்க்கையிலிருந்து நாம் மேலே வரணும்னா எந்த மாதிரியான முயற்சி வேண்டும் என்பது பாரதியினுடைய வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிறது என்கின்ற மாதிரியான ஒரு சிந்தனை உணர்வு இருக்கிறது.
ஆமாம், சொல்லலை.
அப்ப நீ ஒன்று பாரதி சின்ன வயதிலேயே அவனுக்கு ஆற்றல் இருக்கிறது. நமக்கு நாம நினைச்சு கொண்டிருக்கிற மாணவர்கள்லாம் நமக்கு எந்த ஆற்றல் இல்லை, எந்த திறமையும் இல்லை என்று நினைக்கிறேன். இல்லை, ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு ஆற்றல் இருக்கிறது, திறமை இருக்கிறது. நாம் அதை அறிந்து கொள்வது நம்ம தாமதமாக போய்விடுவதனால் நம்மளுடைய ஆற்றல் சில வேலைகள்ல இல்லாம போய்விடுகிறது. அதற்கு தான் ஆசிரியனுடைய வேலை என்ன, அவர் ஒவ்வொரு மாணவனுடைய திறமை என்ன என்பதை அறிந்து கொண்டு அவனை முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. ஏன்னா 11 வயதுல பாரதி என்கின்ற பட்டம் பாரதி கிடைக்கிறது. பாரதியினுடைய இயற்பெயர் சுப்பிரமணியம். சுப்பையா என்பது அழைக்கக்கூடிய சில பேராக அழைக்கப்படுகிறது. 11 வயதில் என்ன ஆற்றல்னா கவிப்புனைவுகள் மிகுந்த ஆற்றல். பாரதி வாழ்ந்த காலம் 1882 என்று சொல்லுகின்ற போது சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி, ஆங்கிலேயர் வந்ததுக்கு முன்னாடி மன்னராட்சி இருக்கும் இந்த காலம். அப்ப எட்டயபுர சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, அதை எட்டயபுர சமஸ்தானம் தான் சொல்லுவாங்க. இப்ப அங்கே வாழுகின்ற போது பாரதியினுடைய கவிதை ஆற்றலை, அப்ப அரசாட்சி என்று சொல்லுகின்ற போது அங்க புலவர்கள் இருப்பார்கள். அரசவை புலவனை வெல்லக்கூடிய ஆற்றல் வந்தது யாருக்கு? பாரதிக்கு 11 வயதில். இப்படி அந்த ஆற்றல் இருந்தபோதுதான் அவனுக்கு அரசபை என்ன செய்கிறதுனா பாரதி என்கின்ற பட்டம் கொடுக்கிறது. பாரதி என்பது என்ன பொருள் என்று சொன்னால் பாரதி என்று சொல்லுவாங்க. பாட்டுக்கு ரதி போன்றவன். பாரதி என்று சொன்னால் கலைமகள் என்பதுதான் பொருள். அதைத்தான் சொல்லுகிறார். அப்ப சிலவங்களை சொல்லுவாங்க, பாரதியினுடைய நாவல் கலைமகள் விளையாடுகிறார். ஏன்னா ஒவ்வொரு கவிதைக்கும் வருகின்ற போது அவனுடைய ஆற்றலுக்கு ஏற்ற மாதிரி தமிழ் வார்த்தைகள் வந்து கொண்டு இருக்கிறது. நீ சில இதெல்லாம் இங்கே சார்லாம் சொல்லும்போது சொன்னார்கள், பாரதி ஒரு மொழி அல்ல பல மொழி என்று சொன்னார்கள். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியைப் போல் இனிதாவது எங்கும் காணோம். பாரதி சொல்வதற்கு தமிழ் மொழி மட்டும் தெரிந்தவன் அல்ல பாரதி. இனி ஒன்று, 11 வயதுல இந்த பட்டம் பெற்றதுக்கு அப்புறம் படிக்கிறார். இந்து கல்லூரியில போய் சேருகிறார். அப்ப கல்லூரிகள்லேயே சேர்ந்து திருநெல்வேலியில் போய் படிக்கிறார். 4 ஆண்டு படிச்சதுக்கு அப்புறம் காசி போகிறார். தன்னுடைய அப்பாவினுடைய தங்கை அங்க இருக்காங்க. அங்க போய் ஒரு 4 ஆண்டுகள் இருக்கிறாரு. பின்ன திரும்ப வர்றாரு. திரும்ப வந்ததுக்கு அப்புறம் எட்டயபுரத்து மன்னனோடு சேர்ந்து நிற்கிறார். நண்பர்களாக இருந்து கொண்டு இருக்கிற போது பாரதிக்கு அது பிடிக்கவே இல்லை. மன்னன் கூட எத்தனை நாள் இருந்து கொண்டிருப்பது என்கின்றது அங்கிருந்து வெளியே வர்றார்.
வெளியே வந்து தான் பத்திரிகை ஆசிரியராக போகிறார். நிறைய பத்திரிகைகள் பணியாற்றுகிறார். சுதேசமித்திரனுடைய பத்திரிகையில் உதவி ஆசிரியராக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்தியா பத்திரிகையில பணியாற்றுகிறார். இந்த இந்தியா பத்திரிகையில பணியாற்றும் போது தான் ஒரு சூழல் வருகிறது பாரதிக்கு. என்னன்னா, அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் எல்லா பத்திரிகைகளையும் தடை செய்கிறாங்க. ஏன்னு சொன்னால், இந்த சுதந்திர உணர்வை மக்கள் மத்தியில எடுத்து செல்வதில் பத்திரிகை மிகுந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. இப்போ இந்திய பத்திரிகை மட்டுமல்ல, நிறைய பத்திரிகைகள் இருந்தது. பால பாரதி என்று சொல்லக்கூடிய பத்திரிகை, ஆங்கில பத்திரிகைகள், நிறைய பத்திரிகைகள் வந்து எல்லாமே தடை செய்யப்பட்ட போது அதில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாம் கைது செய்கிறார்கள் ஆங்கிலேயர்கள். அப்பதான் பாரதிகிட்ட நண்பர்கள்லாம் சொன்னாங்க, நீ இங்கே இருக்காத, நீ போயிரு என்று சொல்லும்போது பாரதி போக மாட்டார். கட்டாயப்படுத்தி அவரை வந்து புதுச்சேரிக்கு கொண்டு போவாங்க. ஆனால் புதுச்சேரி என்பது ஆங்கிலேயர் ஆட்சி இல்லை, பிரெஞ்சு ஆட்சி. அப்போ அங்கே போய் கைது செய்ய முடியாது என்பதனால் அங்கே இருந்து பாரதி மிகப்பெரிய ஒரு புரட்சி செய்கிறார். என்னன்னா, பாரதி என்று சொல்லக்கூடியவன் யார் என்று சொன்னால், உயர்ந்த அந்தஸ்துடைய சாதி பிரிவுகள் இருக்கிறது. அதில் சமூகத்தில் உயர்வாக கருதக்கூடிய ஒரு அந்தணர் இனத்தை சார்ந்த ஒரு நபர். அப்படிப்பட்ட ஒருவர் செய்கின்ற ஒரு செயல் என்று சொல்கின்ற போது எப்படின்னா, அதான் பாரதி என்பதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, அவன்தான் மனிதன். இப்போ நம்மளாம் மனுஷன் இல்லையான்னு கேட்டால் நாம் மனிதர்கள் தான். அவன் மாமனிதன் என்று சொன்னால் மனிதனை மனிதனாக பார்க்கக்கூடிய உணர்வு யாரிடத்துல இருந்தது? பாரதி இடத்துல இருந்தது. ஏன்னா அவன் அந்த காலகட்டம் என்று சொல்லும்போது சாதிய வேறுபாட்டால் மனிதன் அடித்தமர்த்தப்பட்டான். அந்த காலத்துல இப்போ அந்தணர்கள்ல ஒரு சடங்கு இருக்கிறது, பூணூல் அணிவித்தல் என்கின்ற ஒரு சடங்கு இருக்கிறது. ஒரு அந்த ஆண் குழந்தைகளுக்கு 10 வயதோ 11 வயதோ ஆனால் பூணூல் அணியக்கூடிய ஒரு சடங்கு, பிரம்மாண்டமான சடங்கு. பாரதி என்ன செய்கிறான்னா, புதுவையில் வைத்துக்கொண்டு இங்கே சமூகத்தில் தாழ்த்தப்பட்டவர்களாக சொல்லப்படுகின்ற ஹரிஜன் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவினை இந்த சமூகம் வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த இன மக்கள் எல்லாம் பையன்களை எல்லாம் கூப்பிட்டு கொண்டு அவர்களுக்கு பூணூல் அணிவிக்கிறார். இது வந்து சாதாரண ஒரு விஷயம் அல்ல. ஏன்னா எந்த அளவுக்கு எதிர்ப்பு வந்திருக்கும் என்பது இதே ஒரு நிகழ்வு நம்ம பாரதிக்கும் பாலக்காட்டுக்கு நெருங்கி தொடர்பு இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், இந்த பூணூல் சடங்கு பாரதி நடத்துகிறான். அப்ப தாழ்த்தப்பட்ட ஒருவரை உயர்ந்த சாதியினர் மட்டும் செய்யக்கூடிய ஒரு சடங்கை பாரதி செய்கிறான் என்று சொன்னால் அவனுடைய துணிச்சல் எவ்வளவுப்பட்டதாக இருக்கு. இதே ஒரு நிகழ்வு பாலக்காட்டிலேயே நடந்ததாக சொன்னார். பாரதியை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒன்று பாரதிதாசன். பாரதிதாசனை தான் புரட்சி கவி என்று சொல்லும்போது பாரதிதாசன், மகாகவின்னு தான் சொல்லுவோம் யார? பாரதி.
அதே மாதிரி வாவேசு ஐயர்னு ஒருத்தர் இருக்கார். இந்த வாவேசு ஐயர் பாரதியை குருவாக ஏற்றுக்கொண்டார். ஏன்னா அந்த சுதந்திர போராட்ட காலத்துல அவரும் ஐயர் தான். பாரதி இப்போ பாரதியினுடைய பாடல்களை பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருடைய கட்டுரைகளை யாரும் வாசிப்பதில்லை. பாரதி பாடல் சொல்லுகிறோம், என்ன தேசிய பாடல்கள் என்று சொல்லுகிறோம், பாப்பா பாட்டு சொல்லுகிறோம், கண்ணன் பாட்டு சொல்லுகிறோம், பாஞ்சாலி சபதத்தை சொல்லுகிறோம். எல்லாத்துலேயுமே ஒரு ஆற்றலும் இருக்கிறது, அவருடைய கவி ஆற்றலும் இருக்கிறது, தேசிய உணர்வும் வெளிப்படக்கூடிய ஒரு தன்மைகளை பார்க்கிறோம். ஆனால் கட்டுரைகள், அவருடைய கட்டுரைகள் 4 விதமான பிரிவில் இருக்கிறது. முதல்ல தத்துவம் என்கின்ற ஒரு பிரிவில் பேசுறாரு, கலைகள் என்கின்ற பிரிவில் பேசுறாரு, அதுக்கப்புறம் மகளிர் மாதர் என்கின்ற ஒரு நிலையில பேசுகிறார், அதுக்கப்புறம் ஒரு தத்துவம், கலைகள், மாதர், சமுதாயம் என்கின்ற 4 பிரிவுகளில் கட்டுரை எழுதியிருக்கார். அதுல மலையாளம் என்கின்ற 2 கட்டுரை வருகிறது. அந்த மலையாளம் என்கின்ற கட்டுரையில பாலக்காட்டை பற்றி பேசுகிறார். இப்ப நம்ம சொன்னோம், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியை போல் இனிதாவது எங்கும் காணோன் பாரதி சொல்வதற்கு பாரதிக்கு ஆங்கிலம் தெரியும், பிரெஞ்சு தெரியும், சமஸ்கிருதம் எல்லாம் தெரியும். அவர் மலையாளம் படிக்கணும்னு ஆர்வத்தோடு இருந்திருக்கிறார் என்பது அவருடைய கட்டுரை வாசிக்கும் போது தெரியும். ஏன்னா அந்த கட்டுரையில இங்கே கேரளாவில் இருக்கக்கூடிய இந்த தாழ்த்தப்பட்ட சாதியினர் என்று சொல்லக்கூடிய தீயர்கள் என்கின்ற ஒரு பிரிவு இருந்தது. அந்த தீயர்களுடைய ஒரு மாநாடு, அவர்களை தாழ்த்தப்பட்டதாக இருந்த ஒரு சூழலை எதிர்த்து கொண்டு ஒரு மாநாடு ஆலுவால நடக்குது. அந்த மாநாட்டுக்கு யார் போறாருன்னா, விக்டோரியா கல்லூரியில சங்குண்ணி என்று சொல்லக்கூடிய ஒரு முதல்வர் இருந்திருக்கிறார். நம்ம விக்டோரியா காலேஜில் அந்த பிரின்சிபல் ரூமுக்குள்ள போனோம்னா அவருடைய பேர் இருக்கும். அதில் அவர் போகிறார். அந்த விஷயத்தை யாரோ சொன்னதை கேட்டு ஒரு இவர் வந்து அந்த செய்தியெல்லாம் தன்னுடைய கட்டுரையில குறிப்பிட்டார். இனி ஒரு சிறப்பு என்னன்னா, பாலக்காட்டிலையும் பாரதியை தாசனாக ஏற்றுக்கொண்ட ஒருவர் இருந்தார். அவரும் இதே மாதிரி பாரதியை போலவே ஒரு புரட்சி செய்கிறார். என்ன புரட்சி என்று சொன்னால், இங்க கல்பாத்தி ஆறு இருக்குது. இந்த கல்பாத்தி ஆறுல அங்க வந்து அக்ரஹாரமாக இருப்பதனால மற்ற இன மக்கள் யாருமே அங்க போய் குளிக்க முடியாது. ஆனா இவர் என்ன செய்கிறாருன்னா, அங்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட இனமாக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற அந்த சமூகத்துல ஹரிஜனாக சொல்லக்கூடிய குழந்தைகள் எல்லாம் கொண்டு போய் அந்த ஆற்றில் குளிக்க வைக்கிறார். குளிக்க வைத்த உடனேயே அந்த சமூகம், இவருடைய சமூகம் என்ன செய்கிறது என்று சொன்னால், இந்த கிருஷ்ணசாமி ஐயரையும் அவருடைய மனைவியும் இவரை பயங்கரமாக அந்த சமூகத்தில் இருப்பவர்களெல்லாம் அடித்து உதைத்து பெரும் துன்பத்துக்கு ஆளானார். ஆனா அவர் கொஞ்சம் வரவே இல்லை. அவர் பாரதியினுடைய பாடல்களை பாடிக்கொண்டு போகிறார்.
இப்படி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். சுதேச பாடல்கள் என்கின்ற பாடல்களை அவர் பாடிட்டே நடப்பார். அது இன்னைக்கு பார்த்தபோது தான் அந்த செய்தி தெரிஞ்சது, அந்த கிருஷ்ணசாமி ஐயர் இவர் தான் என்பது ஆன ஒரு செய்தி. இப்படி பாரதியாரை பற்றி நான் நினைக்கிறேன், இப்போ சும்மா மாணவர்களுக்கு இப்படி நாம் பேசுவதனால் மாணவர்களுக்கு எந்த பயனும் கிடையாது. இந்த மாணவர்களுக்கு பாரதியை பற்றி கொண்டு போக வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு நாம் உதவ வேண்டி இருக்கிறது. ஆசிரியர்கள் ஒரு பாடல் எடுத்து படிக்க சொன்னால் ஒருவேளை அவங்க படிப்பாங்களா என்பது தெரியவில்லை. அந்த ஆர்வத்தை ஊட்டக்கூடிய வேலை நம்மிடத்தில் இருக்கு. அந்த கீழ்நிலை நடுநிலையாக இருந்தாலும் சரி, இல்லை உயர்நிலையாக இருந்தாலும் சரி, மேல்நிலையாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வாசிப்பு என்பதே வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். ஏன்னா இப்போ ஒன்றாவது படிக்கக்கூடிய மாணவனே மொபைல் எடுத்து நெட்டு பார்த்து விளையாண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நம்ம இந்த பாரதியை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் அவனை, மாணவர்களை நம்பக்கம் வரவழைத்து, அதுக்கு தான் இப்படி நினைக்கிறேன், ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை பாரதியினுடைய பிறந்த நாள் நினைவு நாளாகவோ ஏதோ ஒன்றை நாம் தேர்வு செய்து கொண்டு மாணவர்களுக்கே கொஞ்சம் பாடல்களை, பாரதியினுடைய பாடல்களை கொடுத்து விட்டு தவறில்லாமல் எழுதுங்கள் என்கின்ற ஒரு பயிற்சியோ, இல்லை அப்படின்னா பாரதியை பற்றியான கட்டுரைகளோ இல்லை அப்படின்னா கவிதைகளையோ வாசிக்க சொல்லி இதில் பாரதி என்ன சொல்கிறாருங்கிற மாதிரியான ஒரு பேச்சு போட்டியோ, இந்த மாதிரியான ஒரு பயிற்சிங்கிற முறையில் அவனை ஊக்குவிக்கின்ற முறையில் நாம் இந்த பாரதியை அவனிடத்தில் கொண்டு செல்லலாமே தவிர, நாம் இல்லாமல் யாராவது வந்து, நான் சரியாக சொல்லப்போனால் இன்னைக்கு நான் வர வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னு சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய செல்வகுமாருக்கோ நாகராஜ் சாருக்கோ கந்தசாமி சாருக்கோ பாரதியை பற்றி தெரியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா இதை வந்து நம்ம எப்படி இந்த மாணவரிடத்துல இந்த பாரதியினுடைய இந்த ஆற்றலை, அவனுடைய தன்மையை எடுத்து செலுத்தக்கூடிய ஒரு உணர்வு அவர்கள் மத்தியில கொண்டு போகணும் என்று சொன்னால் இது மாணவன் அல்ல, ஆசிரியர்களுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. நீங்க வேணா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாடலை நீங்க எழுதி போடவோ, இல்லை வந்துன்னா அவன்கிட்ட ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கவோ செய்து இதை படிச்சுட்டு வாப்பா, இது எப்படி படிக்கிறது வாசிக்கிறது என்கின்ற முறையில் அந்த பாடலில் இந்த கருத்து இருக்குது என்று சொல்லி அவனுக்கு உணர வைக்க முடியுமானால் அதுதான் நம்ம வந்து பாரதியை மற்றவர்களிடத்துல எடுத்து செல்வதற்கான வழியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இனி பாரதி எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், ஆற்றல், அவன் முத்தாச கவிஞனாக சொல்லுகிறோம், தலப்பா கட்டியிருப்பான், குறுக்கிய மீசையாக இருக்கிறது, எதையும் அஞ்ச மாட்டான் பாரதி. ஒரு முறை சென்னையில் நினைக்கிறேன், மகாத்மா காந்தியடிகள் வந்திருக்கார். இப்போ இவர் சென்னைக்கு போகிறார். அதுக்கிடையில் பாரதி கைது செய்கிறாங்க. புதுச்சேரியில் இருந்தார். இருந்ததுக்கப்புறம் திரும்ப இங்கே வருகிறார். திருநெல்வேலிக்கு வரும்போது கடலூரில் வைத்து ஆங்கிலேயர்கள் கைது செய்து 34 நாட்கள் சிறையில் வைக்கப்படுகிறார் பாரதி. அதுக்கப்புறம் திரும்ப வெளியே வருகிறார். தன்னுடைய மனைவியினுடைய வீட்டில் போய் கொஞ்ச நேரம் இருக்கிறார். அதுக்கப்புறம் சென்னைக்கு போகிறார். இப்போ சென்னைக்கு போனபோது சென்னையா திருவனந்தபுரமா என்கிற ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்கிறது. அப்போ காந்தியடிகள் வந்திருக்காருன்னு கேட்டபோது இவர் போகிறார். நேராக காந்தியடிகளை பார்க்க போகிறார். போனபோது முதல்ல விடலை. அப்போ அதுக்கப்புறம் இவர் நேராக காந்தியடிகள் போனார். காந்தியடிகளை பார்த்தார். நேராக கேட்டார், மிஸ்டர் காந்தி, நீங்கள் நான் திருநெல்வேலியில் ஒரு கூட்டம் நடத்துகிறேன், வர முடியுமா முடியாதா அப்படின்னு சொன்னபோது அப்போ காந்தியடிகள் சொல்கிறாரு கூட இருக்கிறவர்கிட்ட, அண்ணன்
அதில் இன்னொரு பயிர் செய்யும் முறைக்கு என்ன பெயர்? ஒரு பயிர் செய்கிறோம், விதைக்கிறோம், அதனுடைய இன்னொரு பயிரை நம்ம போடுகிறோம். 6, 7, 8, 9, 10. கணக்கு வைங்க.
பகவான் அன்னைக்கு நிகழ்ச்சி இருக்குது, அடுத்த நாள் வேணா வர்றேன், வேணாம், அன்று வர முடியுமா முடியாதா சொல்லுங்க. போன பொழுது தான் மகாத்மா காந்தியடிகள் கேட்கிறார், இவர் யார் கேட்டபோது இவர் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கவிஞர் பாரதி என்று சொல்லி. இப்போ மகாத்மா காந்தியடிகள் சொல்லுவார், இவரை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். இவருடைய கட்டுரைகள் எடுத்து வாசிக்கின்ற பொழுதுதான் நிறைய விமர்சனங்கள், சமூகத்தினுடைய சமூக அக்கறைகள். நம்ம தமிழ் கவிஞனாக, நம்ம தேசிய கவிஞனாக சொல்லுகிறோம், தமிழ் கவிஞனாக சொல்லுகிறோம், மொழி பற்று மிக்கவனாக, மிக வறுமையில் வாழ்ந்த ஒருவன். அவருடைய கனவுகள் கனவுகள் தான். அப்ப முதல் கவிதை, ஒரு கவிதை எழுதுகிறார், கனவு என்கின்ற ஒரு கவிதையாக கூட அவருடைய வெளிவருகிறது. 12வது வயதிலே என்னவோ முதல் கவிதை அவர் எழுதுகிறார். கவிதை மட்டுமல்ல, சிறுகதையும் எழுதியிருக்கிறார் பாரதி. ஏன்னா சிறுகதையினுடைய தொகுப்பு நமக்கு சின்னசங்கரன் கதை, காக்கை பார்லிமெண்ட் என்கின்ற கதையெல்லாம் அவருடைய எழுதி வச்சிருக்கிறதாக சொல்லுகிற 4-5 கவிதை. ஆனால் அது வந்து முழுமையாக வெளி வருவதற்கான சூழல் இல்லாமல் கையெழுத்து பிரதியாகவே இருந்து விட்டதுன்னு நினைக்கிறேன். அதனால் கிடைக்காமல் போய்விட்டது. அப்போ பாரதியை அதிகமாக நேரம் போனதுனால பாரதியை எப்படி, எனக்கு ஒரு பெரும் சந்தேகம் இருந்தது, இங்கே வந்து எப்படி பேசுறது? ஏன்னா பள்ளிகளில் வந்து எழுத்து பழக்கம் கிடையாது எனக்கு. அது வெகும் குறையாக நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. நேராக கல்லூரி போனபோது அங்கே இருக்கக்கூடிய ஒரு முறை, சொல்லக்கூடிய முறை வேறாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை, அவனுக்கு தகுந்த மாதிரி, அந்த மாணவனுக்கு தகுந்த மாதிரியான அந்த விஷயத்தை எப்படி கொண்டு செலுத்துவது என்பது மிக பெரிய, அதனால் எனக்கு ஒரு மன வருத்தமாகவே தான் அங்கே வந்தேன். எப்படி பேசுவது, அவன் வாங்கி கொள்வானா, வாங்கி கொள்ள முறையில் என்னால் அதை கொண்டு செலுத்த முடியுமா என்கிற பெரும் சந்தேகம் இருக்கிறது. இப்போ அந்த குறையோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
ஏன்னா இது வந்து நான் எதுக்காக சொல்லவில்லை, சரியா தான். அந்த மாணவர்களோடு மாணவர்களாக பழகி இருந்து அந்த மாணவர்களுடைய மனத்தில் ஒரு விஷயத்தை கொண்டு செல்வது என்பது கல்லூரியில பாடம் எடுத்து விடலாம், மிக கடினம். பள்ளிகளில் வகுப்பறைகளில் மாணவர்களை அந்த உணர்த்தக்கூடிய தன்மைகளை உணர்த்தக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் கீழ்நிலை, நடுநிலை, உயர்நிலை பள்ளி ஆசிரியர்களுக்கு தான் அந்த கற்றலினுடைய ஆற்றல் கிடைக்கிறது. ஏன்னா நாங்களாம் போய் அங்கே போய் பேசி விட்டு பாருங்க, அந்த பேச்சு வேற, அந்த பருவம் வேற, இந்த பருவம் வேற என்று சொல்லக்கூடிய. அதனால இங்கே கிடைத்த வாய்ப்புக்கு நான் நிறைய பேசுவது நீ போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை மாணவர்கள் மத்தியில கொண்டு போகக்கூடிய வேலையை நீங்க செய்வீர்களானால் அதற்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ அது கண்டிப்பாக இந்த பள்ளிக்கு நான் செய்கிறேன். இனி இந்த மாணவர்களுக்கு இந்த பள்ளி இதில் வந்ததுனால ஒரு செய்தி கூட நான் சொல்லுகிறேன். ஒவ்வொரு இந்த ஆண்டு இனி 2 மாதம் தான் இருக்குது. இந்த ஆண்டில் தமிழ் மட்டும்தான் இருக்கும், மலையாளம் தமிழ் மட்டுமே இருக்கக்கூடிய பள்ளி என்பதனால உயர்நிலை நிலையில் 7, 8, 8, 9, 10 அது எப்படியா இருந்தாலும் சரி, இதில் நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு இல்லை அவர்களில் வந்து ஒவ்வொரு வகுப்புலையும் தேர்ந்தெடுத்து முதல் இரண்டாவது நிலையில் வரக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பரிசு என்னுடைய வகையாக நான் தருவதற்கு முன்வருகிறேன். ஏன்னா அது எப்படி என்பது எனக்கு தெரியல. அதனால உயர்நிலையிலையா இல்லை கீழே இருந்த வகுப்புல இருந்தா ஏன்னா எப்படி என்பது உயர்நிலை அதை நீங்க யோசித்து சொன்னால் அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில், வேற ஒன்றும் கிடையாது. அது வந்து எனக்கு பெருமை என்பதற்காக அல்ல, அந்த மாணவன் ஒரு பரிசு கிடைக்கும் போது ஆஹா நான் இந்த வகுப்புல நல்லா படிச்சிருக்கேங்கிற ஒரு உணர்வு கின்ற போது அடுத்த நிலைக்கு போகும்போது அவனுக்கு தானாக ஒரு உணர்வு வரும் என்கின்ற ஒரு தன்மையில அந்த இதை நீங்கள் யோசித்து சொன்னால் அந்த நிலை நான் கண்டிப்பாக செய்வதற்கு மிக மகிழ்ச்சியாக செய்வதற்கு முன்வருகிறேன் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு பாரதியை பற்றி பேசுவதாக இருந்தால் நிறைய பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் மத்தியான நேரம், அது மட்டும் இல்லை 3 மணி நேரத்துக்கு மேலே
மாணவர்கள் ஏதாவது கொஸ்டின் கேட்குறாங்க அங்கே வாங்க.
இருக்கிறாங்க. தெரியும் மாணவர்கள் மனதிலே, ஏன்னா காலையிலேயே கஷ்டமாக இருக்கும், மதியம் நேரம் என்று சொல்லும்போது அதை விட கொஞ்சம் கூட கஷ்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் அவர்களை துன்புறுத்துவதற்கும் விரும்பவில்லை என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான ஒரு வாய்ப்பை, உங்களெல்லாம் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை நல்கிய உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிறுத்துகிறேன். நன்றி.